அன்று கோபாலகிருஷ்ணனுடன் அந்த அறிமுகத்தை பெற்றுக்கொண்டு மட்டும் நான் நின்று விடுவதில்லை. என்னுடைய வழக்கம் தேடி வேறு சில விடயங்களை தேடிய பொழுது அவர் சட்டத்தரணி என்பதற்கு அப்பால் எம் எச் எம் அஷ்ரப் அவர்களுடைய நண்பர் என்ற தகவலும் எனக்கு அந்த இதில் தேடி கிடைக்கிறது. எல்லாவற்றையும் விட முஸ்லிம் தமிழ் ஒற்றுமையை பேசுவதும் பேணுவதுமான ஒரு ஆளுமை அவரிடம் இருந்தது. அதற்கும் அப்பால் அவருடைய பேச்சுக்கள், பல பேச்சுக்களை நான் கேட்டிருக்கிறேன். அடுக்கு மொழியில அழகா வடிவா பேசுகிற ஒரு தன்மையும் இருக்கிறது. அடுக்கு மொழியில அந்த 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 சொற்களை சரியான முறையில் சமூகத்தில் அந்த சபைக்கு கொண்டு சேர்க்கிற விடயத்தில் ஒரு கவர்ச்சியான ஒரு பேச்சாளரும் கூட. இப்படி பல தொடர்புகள் பல தொடர்புகள்னா இப்படியான அந்த தேடி கண்டுபிடிச்ச சில தொடர்புகள் என்னிடம் இருந்தன. அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது இந்த நிகழ்வின் ஞாபகமாக இரண்டொரு ஒரு ஞாபக சின்னங்களை வழங்கும் ஒரு ஏற்பாட்டை நான் வைத்திருக்கிறேன். அதை செய்து முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். முதலாவதாக நம்முடைய அன்பிற்குரிய பேராசிரியர் ரமீஸ் அப்துல்லா சார் அவர்களுக்கு ஒரு நினைவு சின்னத்தை வழங்குவதற்காக இப்பொழுது நான் டாக்டர் உப்பா அவர்களை தந்து வழங்கி.
இதே ஒரு ஒன்று இரண்டு விடயங்கள் உண்மையில் எனக்கு அதில் சில சந்தேகங்கள் கரைந்து விடுமே என்று என்னுடைய அறிவு தடுக்கிறது. அதனால் இந்த நிகழ்வின் பிரதம விருந்தினராக வந்திருக்கின்ற பேராசிரியர் ரமீஸ் அப்துல்லா அவர்களே, இந்த நிகழ்ச்சியின் நாயகனாக விட்டிருக்கும் எங்களுடைய சிறந்த எழுத்தாளர் பீர் முகமது அவர்களே, அன்பர்களே, நண்பர்களே, அறிவார்ந்த பெரியோர்களே, இளையவர்களே, மூத்தவர்களே, எல்லோருக்கும் எனது செந்தமிழ் வந்தனங்கள். இங்கே சொன்னார், நான் அடுக்கு மொழியிலே பேசுவேன் என்று. அது வழமையான என்னுடைய பேச்சு. ஆனால் இந்த நூலையும் பார்த்ததுக்கு பிறகு இந்த இடத்திலே அடுக்கு மொழி எடுபடாது என்பது எனக்கு தெரியும். இங்கே இங்கே வந்த பிறகுதான் சில குறிப்புகளை எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். நான் பல்கலைக்கழகத்திலே தமிழ் படிக்க படிப்பதற்கு கொடுத்து வைக்காத ஒருவன். பேராசிரியரைப் போல ஒருவரிடம் தமிழ் படிப்பதற்கு எனக்கு கிடைத்திருந்தால் இப்பொழுது கிட்டத்தட்ட அவர் படிப்பித்தார் எங்களுக்கு. அப்படித்தான் ஒரு வகுப்பிலே இருந்து பாடம் கேட்டது போலே தான் இருந்தது எனக்கு. அப்படி கிடைத்திருந்தால் இலங்கையிலே, ஏன் தமிழுலகத்திலே தமிழ் இலக்கியத்தை புரட்டி போட்டிருக்கின்ற ஒரு எழுத்தாளர்களில் ஒருவராக நான் வந்திருப்பேனோ என்று ஒரு ஆதங்கம் இப்பொழுது ஏற்பட்டது. நானாக படித்ததை தவிர படிப்பதற்காக படிக்கின்ற பல்கலைக்கழகத்தை படிக்கின்ற வாய்ப்பு கிடைக்காத ஒருவர். ஏனென்றால் எங்களுடைய துறை வேறு.
இந்த நூலை பற்றிய சில விவரங்களை நான் சொல்வதற்கு முன்னர் இந்த ஆஸ்திரேலிய கலை இலக்கிய சங்கம் என்பதை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டும். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே இருந்து எழுத்தாளர்களுக்கு என்று ஒரு விழாவை ஆஸ்திரேலியாவிலே திரு முருகபோதி அவர்கள் மூத்த எழுத்தாளர் ஆரம்பித்து அவரோடு சேர்ந்து எல்லோரும் செய்து கொண்டிருந்தோம். பின்னர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை ஒவ்வொரு வருடமும் நடத்தி வருகிற அந்த விழாவினை ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இருந்து முறையாக ஒரு சங்கமாக பதிவு செய்து இன்று வரையும் அந்த எழுத்தாளர் விழா நடைபெற்று வருகிறது. அந்த விடயத்திற்குள் வர தேவையில்லை என்றால் நீங்கள் எல்லாம் அதற்குள் புகுந்து வலிக்கிட்டு அதை பற்றிய விமர்சனத்தை வைத்திருப்பவர்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரையிலே இந்த ஒரு சரியான முறையிலே மதிப்பீடு செய்து எழுத்தாளர்களை கௌரவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தை கொண்டு செய்கிறோம். இந்த நூல் கிடைத்த பொழுது முதலாவது வந்த விமர்சனம், இது ஒரு சின்ன நூல், இதற்கு போய் என்று. ஆனால் கடுகு சிறிது காரம் பெரிது என்பது உள்ளே நுழைந்த பிறகுதான் அதற்கு தெரியும். உண்மையில் இதை தெரிவு செய்த அந்த மதிப்பீட்டு குழுவிலே நான் இல்லை. இதை தெரிவு செய்த மதிப்பு மதிப்பீட்டு குழுவிலே நான் இல்லை. நான் கவிதைக்குத்தான் பொறுப்பாக இருந்தேன். அவ்வாறு ஒவ்வொரு குழு தான் அதனை தெரிவு செய்து தந்தார்கள். அதன் பின்னர் எல்லோருக்கும் இதனை அனுப்பி செயலாளர் செய்வார். நான் இங்கே வர வேண்டி வந்ததால் அந்த பரிசு தொகை இரண்டு பேருடைய பரிசு தொகை, அவர்கள் மட்டக்களப்பு சேர்ந்த ஒன்று இவர், அடுத்தது களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த ஒருவர் கட்டுரைக்கு இருக்கின்றார். அந்த இரண்டு பரிசுகளையும் நேரிலே கொடுத்தால் நன்றாக இருக்குமே என்கின்ற ஒரு கருத்து சொல்லப்பட்ட பொழுது இவர்களை தொடர்பு கொண்டால் அவர்களும் அதை காத்திருந்து பெறுவதில் அவர்களுக்கும் சம்மதம் இருந்த காரணத்தினால் வந்திருக்கிறேன். என்னுடைய
இவர் நதா என்ற ஒரு அமைப்பிலே, நதா என்ற அமைப்பு தானே, நதா நதா என்ற அமைப்பினுடைய தலைவியாக இருப்பவர். அவர் பற்றிய அந்த விடயத்தை அருமை சொல்லியதோடு அடுத்ததாக முக்கியமாக
எனக்கு மிக்க மகிழ்ச்சி தருகிறது. ஏனென்றால் மிக குறைந்த ஆட்களோடு இந்த விஷயத்தை பற்றி பேசுதல், இந்த விஷயத்தை பற்றி ஒரு விடுப்பு பார்த்தல் அந்த விஷயம். நாங்கள் இருவரும் எதேச்சையாக கடந்த வாரம் சந்தித்துக் கொண்டோம். அப்போது நான் கேட்டேன், என்ன அந்த விடுப்பு பார்த்தல் என்று போட்டிருக்கிறீங்களா, என்ன விஷயம்? அப்போ நான் கேட்டேன், நம்ம வழக்கில் உள்ள சொல்லத்தானே போட்டிருக்கிறீங்க ஓம் என்று சொன்னேன். முகமது பீர்முஹம்மட் சார் அவருடைய ஒரு திறமை இந்த சொற்களை ஆக்குவது. அவருடைய மிக பிரபல்யமான ஒரு நூல் இந்த திறன் நோக்கு. அதிலேயும் சில சொல்லாராய்ச்சிகளை அவர் செய்திருக்கிறார். மிக துணிச்சலாக அதனை திறன் நோக்கு என்ற பெயரிலே அவர் வெளியிட்டிருந்தார். அதுபோல இந்த விடுப்பு பார்த்தல் என்பது நமது நாட்டு வழக்கிலே ஒரு சொல்லாத்தான் பல பயன்பட்டு வந்தது. ஆனால் இது ஒரு தூய தமிழ் சொல்.
கழகத்தமிழாராவி இதற்கு ஒன்றை பற்றி பூரணமாக ஆராய்தல் என்ற கருத்தை சொல்கிறது. அதுதான் அந்த விடுப்பு வார்த்தை. ஆனால் எங்களை வழக்கில் நாங்கள் மிக சாதாரணமாக கதைக்கிறோம். இந்த நோன்பு மாதிரி. நோன்புன்றது சௌம் என்ற அரபு சொல்லுடைய மிகச்சரியான தமிழ் வடிவம். இந்த விரதம் என்று சொல்வதை விட இந்த நோன்பு என்பது மிக தூய தமிழ். அதுபோன்றுதான் நாங்கள் சில தூய தமிழ் சொற்களை எங்களை அறியாமலே நாங்கள் எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையிலே பயன்படுத்திக் கொண்டு இருக்கின்றோம். உண்மையில் இப்படியான அறிமுகங்களை செய்வது, இந்த சொல் அறிமுகங்களை செய்வது எனக்கு அதில் சரியான விருப்பம். சார் அப்படியாக ஒரு இந்த விடுப்பு பார்த்தல் முயற்சியினை விடுப்பு பார்த்திருக்கிறார். அவருக்கு இந்த அழைப்புதலுக்காக நான் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவரே தன்னுடைய நூலுக்கு விடுப்பு பார்க்க சொல்லியிருக்கிறார். ஆராய்ந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்லுமாறு கேட்டிருக்கிறார். ஆகவே சுருக்கமாக சொல்ல போனால் இந்த அழைப்பிதழில் இருந்து அவருடைய நூல் வரை அது முதற்பெரிய ஆவணம். நாங்கள் எல்லாரும் பாதுகாக்க வேண்டிய ஒரு சொல். ஏனென்றால் இரவு என்னுடைய வீட்டிலே ஒரு கல்வி கல்லூரியினுடைய மூத்த அதனை வெளியேறிய ஒரு மூத்த ஆசிரியர் வந்திருந்தார். கல்வி கல்லூரி விட்டு வெளியேறியே நான் நினைக்கிறேன் அவருக்கு ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்க வேண்டும். தமிழையும் ஒரு பாடமாக அங்கே எடுத்திருக்கிறார். அப்போ நான் என்னோட வீட்டிலே ஒரு கலவரம், இல்லை மேசையில் இருந்த புத்தகத்தை தைலாப்பட்டியை காணவில்லை. மூலையில் தான் இருக்கிறார், ஆனால் மேசையில் இருந்த தைலாப்பட்டியை காணவில்லை. அது எங்கோ மிஸ்பிளேஸ் ஆகினது நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். அப்போ அங்கிள் அந்த தைலாப்பட்டின்னா என்ன அங்கிள் என்றால் அந்த ஆசிரியை கேட்கிறார். அதுதான் அந்த எங்களுக்கு இப்போது இருக்கிற இந்த சமூகத்தில் இருக்கிற நமது பாரம்பரியத்தை, நமது பண்பாட்டோடு இருக்கிற ஒரு பெரிய தொடர்பு. சமூகத்தில் மிக முக்கியமான ஒரு அங்கத்தினர் கல்வியோடு சம்பந்தப்பட்ட ஒருவருக்கு இந்த தைலாப்பட்டி, நான் நினைக்கிறேன் நமக்கு ஒரு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கும் தைலாப்பட்டி தெரியல. அது இன்னும் மிக மோசமானது. இப்போ எந்த பிள்ளைகளுக்கு கூட பல சொற்கள் தெரியாது. அதை இன்னும் மிக மோசமான நிலைக்கு ஆளாக்கி இருக்கிறது இந்த முகநூல். எல்லாரும் வாசிக்கிற எழுதுகிற ஞாபகம் என்று நான் அப்படி ஒரு தமிழ் சொல்ல கேள்விப்படல. நன்றாக தமிழ் தெரிந்தவர்களும் ஞாபகம் என்று எழுதுகிறார். அது இந்த முகநூல் கொண்டு வந்ததனுடைய விளைவு. ஞாபகம் என்பதை யாரோ அவன்கிட்ட காதுக்கு ஞாபகம் என்று கேட்டத்தை எழுதி அது இன்றைக்கு முழுக்க ஞாபகமாக போய் இப்படியான ஒரு துரதிருஷ்டமான நிலையில்தான் எங்களுடைய இந்த சமூக ஆவணத்தினை அப்படித்தான் நான் சொல்லுவேன். தைலாப்பட்டியை பீர் முகமது சார் வளர்ந்திருக்கிறார்.
சாய்ந்த மருது கொடுத்து வச்சிருக்கணும். பீமா சார் குடும்பமே அப்படிதான், உங்களுக்கு தெரியும். நான் காதார கேட்டிருக்கிறேன் மருதூர் மஜீத் காலம் சென்றதுக்கு பிறகு, அதுக்கு முன்னர் அவரை விமர்சித்த மிக முக்கியமான விமர்சகர்கள் அவர் காலம் சென்றதுக்கு பிறகு, ஓ அவர் வேலை செய்கிறார், அவர் சாருக்கு நண்பர் தான் அவர் சொன்னார். அதுக்கு முன்னே அவங்கெல்லாம் என்ன எழுத்தாளர்களா என்று சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கும் நாங்கள் வீட்டில் மேசையில் நான் வச்சிருக்கிறேன் தங்க நூலை, முதுமையின் இளமையின் ரகசியம், முதுமையின் ஆரோக்கியம் என்ன அந்த நூலெல்லாம் இப்போ நீங்கள் வந்தால் இருக்கும். எதுக்கு ஏன்னா சும்மா வந்தவர்கள் எடுத்து வாசிப்பாங்க, அப்படியே அதில் இருக்கும் அந்த தகவல். மிக பயனுள்ள தகவல்களை தொகுத்து தந்திருப்பார். அதுபோல் அவரோட கருப்பையா இன்னும் நிற்கும். கருப்பையா காலம் போயிட்டு, மலவாழி சுற்றி தெரிந்த அந்த காலம் போயிட்டு. ஆனால் அப்படி ஒரு ட்ரெடிஷன், அந்த ஒரு காலம் இருந்தது என்ற செய்தியை மருதூர் மஜீத் தான் பதிவு செய்திருக்கிறார். அவர் பன்னீர் வாசம் பரவுறது. அப்போ நாங்கள் இப்போ நீங்கள் திரும்ப தேடி பார்க்குறோம்டா மஜீத் சார் எங்களுக்கு வேணும். அலிகான் முக்கியமான சிறுகதைகளை எழுதியவர் மருதூர் அலிகான். அந்த வரிசையிலும் பீர் முகமது சார் அவர்கள், ஹசன் இவர்களெல்லாம் இந்த சாய்ந்த மருதை பிறப்பிடமாக கொண்டு அந்த குடும்பத்தில் இருந்து தமிழ் பணி செய்கிற மிக முக்கியமானவர்கள் என்ற அளவிலே நான் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்தை குறிப்பிட விரும்புகிறேன். அடிப்படையில் ஆசிரியரான பீர் முகமது சார் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்தவர்கள், அவருடைய நெருக்கமானவர்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். ஆனால் அந்த விஷயங்களை கொஞ்சம் ஞாபகப்படுத்த வேண்டிய தேவையும் இருக்கிறது. அவருடைய முக்கியமான படைப்பு மூன்று வகையானது. ஒன்று பாடநூல்கள். ஒரு ஆசிரியருக்கு கட்டாயம் இருக்க வேண்டிய விஷயம் பாடநூல்கள் வெளியிடும். கோர்ஸ் மெனுவில் வந்து அவன் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு. இப்போ அந்த சிஸ்டத்தை தான் டீச்சிங்லேயும் கொண்டு வராங்க, மொடியூல் சிஸ்டம் பண்ணி. உண்மையாக ஆசிரியர்களும் மாணவர்களும் எழுதி ஒரு விஷயத்தை சமர்ப்பிப்பார்களாக இருந்தார். அது இன்னொரு வகையில் சொன்னால் அசைன்மெண்ட், பிள்ளைக்கு படிப்பிச்சு போட்டு அசைன்மெண்ட்டை கொடுத்தா, நான் அப்படித்தான் ஏழு படித்தேன். நான் குறுகிய காலம் தான் படித்தேன், ஒரு வருஷம். அந்த அசைன்மெண்ட்டை கொடுத்தா அவங்க திருப்பி எழுதி தருவாங்க. அப்போ அந்த மாணவனே நமக்கு